Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு வந்து சங்கடஹர சதுர்த்தி. அது மட்டும் அல்ல, மகாபரணியும் கூட. அதை விட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கிரகங்களினுடைய அந்த அமைப்புல சனி பகவான் சொந்த வீட்டில் இருக்காரு, சுக்கிர பகவான் சொந்த வீட்டில் இருக்காரு, புத பகவான் சொந்த வீட்டில் இருக்காரு. ஸோ இந்த கிரக அமைப்புல வந்து இன்றைய நாளில் சில பரிகாரங்கள் செய்யும் பொழுது பலிதம் அதிகமாக இருக்கும். என்னங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்கள், இன்னைக்கு பரணி நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இந்த மகாலய பட்ச காலத்தில் இந்த மகாபரணி வந்து ரொம்ப விசேஷம். இந்த பரணி நட்சத்திரத்தில் நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம். முதியோர்களை நினைத்து அந்த பூஜைகள் எல்லாம் செய்யும் பொழுது பரிபூரணமாக அவர்களினுடைய ஆத்மா சாந்தி அடைந்து நமக்கு அனுகிரகத்தை செய்கிறார்கள். திதியில வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தியாகவும் அமைந்திருக்கிறது. ஸோ பௌர்ணமியில மாசம் பிறந்து பௌர்ணமிக்கு பிறகு பிரதமையில ஆரம்பிச்ச இந்த மகாலய பட்சத்தில் இந்த வருடம் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாலை பட்சத்துல அதாவது சூரியன் வந்து புரட்டாசி மாசம் கன்னி ராசியில இருக்காரு, ஆறாவது ராசியில. இந்த ஆறாவது ராசியில இந்த சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கேது பகவானும் சேர்ந்திருக்கிறாரு, இப்போ புதனும் சேர்ந்திருக்கிறாரு. அதனால இன்றைய நாள்ல நீங்க இந்த பித்ரு காரியங்கள் பண்ணீங்கன்னா அப்படியே முழுமையா உங்களுக்கு அந்த பலிதம் வந்து கிடைக்கும். அந்த ஆத்மாக்களும் நல்ல விதமா அவங்க வந்து சாந்தி அடைவாங்க. ஆஹ் பொதுவா இந்த இப்போ இந்த கொரோனா பீரியட்ல எல்லாம் நிறைய பேர் செத்து போய் நீங்க ஐயோ எங்க அப்பாவுக்கு பண்ண முடியல, அம்மாவுக்கு பண்ண முடியல, ஆஹ் வீட்டுல இறந்தவங்களுக்கு எதுவும் செய்ய முடியலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு எல்லாமே இந்த நாள் நீங்க வந்து லட்டு சாப்பிட்ற மாதிரி அதுக்கெல்லாம். அதனால கண்டிப்பா பித்ரு காரியத்தை வந்து விடாம, அதுவும் மேஷராசிக்காரர்கள் சந்திரன் உங்கள் ராசியில இருக்கும் பொழுது மாலை பட்சத்துல பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு பலன் பரிபூர்ணமா உண்டு. குழந்தை பாக்கியம், திருமண விஷயம், கடன் பிரச்சனை, ஆரோக்கியம் எல்லாத்துக்குமே நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், குரு பகவான் ராசியிலேயும் ஆறாம் இடத்தில் சுக்கிரனும் ஐந்தாம் இடத்தில் சூரியன் கேது புதன் இந்த சஞ்சாரம் இருப்பது ரிஷபராசி நேயர்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறதுனால அலைச்சல் இருக்கும். அலுவலக ரீதியாக சில மாற்றங்கள் இடம்பெறலாம். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதில் நிறைவை தரக்கூடியதாகவே அமைகிறது. எண்ணற்ற நல்ல பலன்களும் மனதில் வந்து ஒரு புதிதாக ஒரு தெம்பு, உற்சாகம், தைரியம் இது எல்லாம் தரக்கூடியதாக அமைகிறது. சங்கடஹர சதுர்த்தியில் இந்த மகாபரணியில் விநாயக பெருமான் ஆலயத்தில் அபிஷேக பொருட்களை கொடுங்க. ஒரு ஐந்து முக்கியமான அபிஷேக பொருட்களை கொடுக்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து இந்த வீடு, வண்டி, வாகனங்கள் இதுல பிரச்சனை, கேஸ் நடக்குது, சொத்து பிரச்சனை, இதுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான நாள்.
விநாயகருக்கு வந்து இந்த சதுர்த்தி திதியில் பதினோரு தேங்காய் லாபம் வந்து நீங்க செதற்காய் வந்து போடுங்க. இல்லை பதினோரு தேங்காய் மாலை கட்டி போடலாம். இதுல உங்களுக்கு எது சௌரியப்படுறதோ பண்ணுங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எல்லாமே லாபத்துல தான் இருக்கும். ஏன்னா சந்திரன் லாபத்துல இருக்கிறாரு. வியாபாரமாக இருக்கட்டும், உங்களுடைய எதிரிகளினுடைய தொல்லையிலிருந்து நான் வெளியே வரணும், இது எல்லாத்துக்குமே போய் பிரார்த்தனை பண்ணுங்க. ரொம்ப சிறப்பான ஒரு நாள். உங்களுக்கு தான் இந்த பித்ருக்கள் எல்லாமே வந்து ஆசீர்வாதம் தருவாங்க. ஏன்னா பாக்கியத்தில் வந்து சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாள். இதெல்லாம் விட்டு போயிடுத்து நான் வந்து இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை இந்த மாவிளக்கு போடுறவங்கெல்லாம் வந்து அதையும் வந்து பண்ணலாம். அனைத்து தெய்வ அனுகிரகமும் உண்டு, பித்ருக்கள் ஆசீர்வாதமும் உண்டு. கடகராசி அன்பர்கள், சந்திரன் வந்து பத்தாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ இந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தியில அரிசி தானம் பண்றது ரொம்ப நல்லது. மகாபரணியில இருக்கிற இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்கள் சிவன் ஆலயில் இருக்கக்கூடிய இந்த மடப்பள்ளின்னு சொல்றோம் இல்லையா, ஸோ அரிசி, வாழைக்காய், துவரம் பருப்பு, பாசி பருப்பு, இந்த மாதிரி எல்லாமே தானமாக கொடுங்க. ஏற்கனவே அஷ்டமத்துல சனி பகவான் வேற இருக்காரு. ஸோ மூணுல சூரியன் கேது கிரக அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு அவ்வளோ சொல்ற மாதிரி நல்லா இல்லை. ஸோ இந்த தானங்கள் பண்ணும் பொழுது தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள், குதூகலமான ஒரு நாள்னு சொல்லலாம். ஏன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து இந்த மகாலயபட்ச காலத்தில் பித்ருக்கள் ஆசீர்வாதம் பரிபூரணமா இருக்கு. ஏன்னா சூரியன் கேதுவோட இருக்கார் இல்லையா, அதனால என்ன மாதிரியான நம்ம ஜென்மாந்திர தோஷங்கள்னு சொல்றோம் பாருங்க, ஒரு ஏழு ஜென்ம பாவம், இதெல்லாம் நம்ம இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது இயற்கையே நமக்கு கொடுக்குது. இன்னைக்கா நாள் நல்லா இருக்கு, நட்சத்திரம் நல்லா இருக்கு, ச திதி நல்லா இருக்கு, பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க, கோவிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, உங்களால முடிஞ்ச அளவு எத்தனை பேருக்கு இன்னைக்கு சாப்பாடு கொடுக்க முடியுமோ கொடுங்க. இதெல்லாம் ஒரு வகை தானங்கள். ஸோ சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பாக தானங்கள் பண்ணலாம். அது வஸ்திர தானம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம், முடிஞ்சா சொர்ண தானம் பண்ணலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு பலத்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசியில இருக்கக்கூடிய சூரியன் கேது, அப்புறம் ஏழுல ராகு, எட்டுல சந்திரன். கிரகண தோஷம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஸ்டில் அந்த சந்திரன் மாறுற வரைக்கும் இருந்துன்னு தான் இருக்கும். அதனால கன்னிராசி அன்பர்களுக்கும் இன்னைக்கு தானங்கள் பண்றதுக்கு ஒரு அற்புதமான நாள். குறிப்பா இவங்க வந்து என்ன பண்ணணும்னா சந்திராஷ்டமம் வேற இவங்களுக்கு, உத்திரம் மற்றும் ஹஸ்தம். ஸோ விநாயக பெருமானுக்கு காலையில பண்ணக்கூடிய பூஜைகளுக்கும் நீங்க வஸ்திரம் சாற்றி மாலை சாற்றி அர்ச்சனை பண்ணுங்க. சதுர்த்தி அபிஷேகத்திற்கு கலந்து கொண்டு செய்யலாம். முடிஞ்சா இன்னைக்கு வந்து நெய் வாங்கி கொடுக்கறது விசேஷம் விநாயகர் ஆலயத்திற்கு.
துலாம் ராசி அன்பர்கள் நல்ல ஒரு உற்சாகமான நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். திருமணம் விஷயத்தில் இருக்கக்கூடிய தோஷ தடை நிவர்த்திக்கு இன்றைய நாளில் நீங்கள் பரிகாரங்கள் மேற்கொள்வது நல்லது. இன்று சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியில் சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தையும் வணங்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். சனி வாரத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் அதுவும் மகாபரணியில் சந்திரன் இருக்க இன்று விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து நவகிரகத்திற்கு உண்டான அபிஷேகங்களும் நவகிரகத்திற்கு உண்டான தானங்களையும் செய்யலாம். இன்று அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறிகள் இப்படிப்பட்ட வஸ்துக்களை தானம் செய்வது விசேஷம். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது புதன் இந்த சஞ்சாரத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வேலையில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வணங்குவது நல்லது. விநாயக பெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் வஸ்திரம் சாற்றுவது சிறப்பு. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் மகர ராசி நேயர்களுக்கு சில மாற்றத்தை உண்டு செய்யும். வேலை விஷயத்தில் நல்ல மாற்றங்களாகவே அமைகிறது. மனக்குறைகள் தீரும், குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்கள் உண்டு. கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த மன போராட்டங்கள், பல ஆண்டுகளாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் மாறும். ராசியில் சனி பகவானும் ஐந்தாம் இடத்தில் செவ்வாயும் இவர்களுக்கு பிள்ளைகளால் லாபங்கள் உண்டு. இன்று கும்பராசி அன்பர்கள் அன்னதானங்கள் செய்யலாம். மீனராசி நேயர்கள், சங்கடஹர சதுர்த்தி மற்றும் மகாபரணியில் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு சூரியன் கேத்துவுடனும் புதனுடனும் இருப்பது காதல் வாழ்க்கையில் சில குழப்பங்களை கொடுக்கும். எட்டாம் இடத்தில் சுக்கிரனும் ஏழாம் இடத்தில் கேதுவும் இருப்பது திருமண விஷயங்கள் மற்றும் காதல் விஷயங்களில் குழப்பங்கள் ஏற்படலாம். ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்து மற்றும் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வணங்கலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தம் எவ்வளவு முக்கியம்?
நட்சத்திர பொருத்தம் தான் அடிப்படை முக்கியம். ஸோ நட்சத்திரமே பொருந்தலை அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல தாம இப்போ நீங்கள் பழைய காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதக பொருத்தமே ரொம்ப பார்க்க மாட்டாங்க. நட்சத்திரம் பொருந்திருக்கான்னு பார்த்து கல்யாணம் பண்ணிடுவாங்க. நட்சத்திரமே பொருந்தலை, நட்சத்திர பொருத்தமே சுத்தமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பரணி பரணியை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
அதே மாதிரி இப்போ மேஷராசியில் இப்போ பரணி நட்சத்திரத்தில் இருக்காங்க இவங்க. இப்போ மகத்துக்கு வந்து பூரம் மக நட்சத்திரம் எல்லா எல்லாத்தோடையும் பொருத்தம் இருக்கும். இப்போ பரணி நட்சத்திரத்துக்கு பூரம் பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா பொருந்தாது. இவங்க லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அண்ட் ரொம்ப வருஷம் கூடவுமே தான் இருக்காங்க. ஆனால் ஒரு நல்ல தாம்பத்திய வாழ்க்கை, ஒரு திருமண வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இல்லை, எதற்காக நம்ம திருமணம் செய்கிறோமோ அதற்கான ஒரு பிரயோஜனமே இல்லாமல் போய்விடும். அதனால் ஒத்துமையாக இருக்காங்க. ஏன்னா ஹெல்த் ரீசன்ஸ் இருக்கலாம், பெண்களுக்கு அதுக்கு அதிகமான ஹெல்த் பாதிப்புகள் வரலாம். ஸோ பெண் வந்து பரணி நட்சத்திரம், ஆண் வந்து பூர நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். இவங்க லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ந- நட்சத்திர பொருத்தமே கிடையாது. இந்த மாதிரி சில நட்சத்திரங்கள் வந்து கல்யாணம் பண்ணாலும் அவர்கள் நண்பர்களாகத்தான் இருக்க முடியுமே தவிர கணவன் மனைவியாக வாழ முடியாது. அதனால நட்சத்திர பொருத்தம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவருக்கும் பயனுள்ள தகவல்களாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.